அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய இந்த வேளை எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக இந்த வேளையில் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலம் வரக்கூடிய வேளையில் வக்ரகதியில் வலம் வந்த சூழலில் தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று லாபஸ்தானத்தில் பலம் பெறுகிறார். பொதுவாகவே வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் அறிவு, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாகவும் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் மிக வலுவாக வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். தனது நட்பு கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பது உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புதன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான குருவை சமகிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் இந்த வேளையில் அவர் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையுமே தகர்த்தெறிந்து பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் உறுதியாகவே காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் வித்யாகரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய இந்த வேளையில் கிடைக்க போகிறது. பொதுவாகவே வித்யாகரகரான புதனை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபகிரகமாக இருக்கிறார். அவர் மனித வாழ்வில் மிக சிறப்பான வாய்ப்புகளை உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுத்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுப்பார். எனவேதான் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக அவர் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த வேளையை கனகச்சிதமாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எவ்வளவு பெரிய காரிய தடையாக இருந்தாலும் இந்த தருணத்தில் அவை அனைத்தும் விலகி காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது.
ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் வித்யாகரகரான புதன் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கும் லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். அதோடு மட்டுமல்லாது அவருடன் லாபாதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். லாபத்தில் சூரியனும் வலம் வருகிறார். மூன்று கிரகநிலைகள் லாபத்தை வலுப்படுத்தும் இந்த வேலை என்பது காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உத்தியோகம் தொழில் ரீதியாக மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயம் நிறைவாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் லாபம் நிறைவாக கிடைக்கும். பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக உண்டு. உத்தியோகம் தொழில் ரீதியாக இடியாப்ப சிக்கலை போல் மிகவும் கடினமான பணிகளாக இருந்தாலும் கூட அவற்றை சிறப்பான முறையில் கையாண்டு நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கும். புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்று சொல்வார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சூழலும் உருவாகும். ஆனால் புதன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் உறுதியாகவே மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கப் போகிறதால் மிகப்பெரிய அளவிலான பிரச்சனை என்று இருக்கக்கூடிய காரியங்களை கூட தெளிவாக சிந்தித்து சுயமாக முடிவெடுப்பதால் பல சிரமங்கள் உங்களுடைய வாழ்வில் இருந்து உறுதியாகவே தகர்த்தெறியக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது. வீடு தேடி பல நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ஏனென்றால் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை மிக வலுவாக சூரியன் மற்றும் புதன், சுக்கிரன் என மூன்று கிரகநிலைகளும் இணைந்து பார்ப்பதால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது. இந்த வேளையில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் தீர்வதோடு மட்டுமல்லாது புதிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் ஒற்றுமையையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கேட்ட இடத்திலிருந்து சலுகைகள் கிடைப்பதோடு இந்த தருணத்தில் எதை செய்தாலும் அதை முறையாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாகவே உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியாக உங்களது சிறு முயற்சி கூட நல்ல பல முன்னேற்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகும். அரைகுறையாக பாதியில் நின்ற பல பணிகளை திருப்திகரமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் கேட்ட இடத்தில் கேட்ட சலுகை கிடைப்பதால் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் வேலையாக அமைய போகிறது. எவ்வளவு பெரிய சிக்கல் நிறைந்த பணிகளாக இருந்தாலும், கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கலாக இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. தவற விட்டுவிட வேண்டாம். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது லாப நோக்கத்தோடு பல பணிகளை இந்த தருணத்தில் செய்வதால் உறுதியாகவே வருமானம் அதிகரிக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் முக்கூட்டு கிரகநிலைகள் வலுவாக ஒன்றிணைந்து லாபத்தை வெளிப்படுத்துவதால் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் விரய செலவு என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. கலைத்துறையில் வருமானம் எப்படி உயர்கிறதோ அதே போன்று அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிகப்பெரிய அளவில் வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து அதிரடியாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்னேற்ற வாய்ப்புகளை தொடர்ந்து சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் ஏற்படுத்தி கொடுப்பார். பயன்படுத்துவது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று லாபத்தை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் உறுதியாகவே லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய சந்தர்ப்பம் கிடைப்பதால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். அதோடு மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. கல்வி ரீதியாக முன்னெடுக்கக்கூடிய காரியங்களில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உறுதியாக சந்திக்க முடியும். எவ்வளவு பெரிய காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என பல நிகழ்வுகள் இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான தேவைகள் பூர்த்தியாகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வயல் சார்ந்த பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. தனுசு ராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மிக வலுவாக செவ்வாயும் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் நிச்சயம் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக தடையில்லாமல் வரும் நேரமாக உறுதியாகவே அமையும்.